Cargill super market, Keells super போன்ற சூப்பர் மார்க்கெட் வரிசைகளிலே புதிதாக இலங்கையின் பிரதானமான ஒரு நிறுவனம் உள்நுழைய போகிறது. மிகப்பெரிய ஒரு போட்டியை இந்த நிறுவனம் கொடுக்க போகிறது. ஒன்றா இரண்டா நூற்றுக்கும் அதிகமான கிளைகளோடு இந்த நிறுவனம் உட்பிரவேசிக்கின்றது. என்ன காரணத்துக்காக, எந்த நிறுவனம், முழுமையாக பகிர்ந்து கொள்கிறேன். கடைசி வரை இந்த காணொலியை பாருங்கள். இலங்கையினுடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தியிலே கிட்டத்தட்ட முப்பது வீதத்துக்கும் அதிகமான பங்களிப்பை வழங்குகின்ற துறை ரீட்டைல் செக்டர். ரீட்டைல் செக்டரில் கிட்டத்தட்ட பதினான்கு வீத எம்ப்ளாய்மெண்ட்டும் இருக்கிறது. ரீட்டைல் செக்டர் என்றால் என்ன என்று கேட்டால், ஒரு நிறுவனத்திடமிருந்து பொருளையோ சேவையோ நாங்கள் பெற்றுக்கொள்வோமாக இருந்தால் அந்த துறையை நாங்கள் சொல்லுவோம் ரீட்டைல் செக்டர் என்று. இந்த ரீட்டைல் செக்டர் சின்ன ஒரு செக்டர் அல்ல, இது அந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தினுடைய இதயமாக இருக்கக்கூடிய ஒரு செக்டர். இந்த துறையிலே சூப்பர் மார்க்கெட் செயின் மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. அந்த சூப்பர் மார்க்கெட்டிலே இதுவரை காலமும் சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருந்த மிக முக்கியமான போட்டியாளர்களிலே புதிதாக ஒருவர் உள்நுழைய இருக்கிறார். அந்த மிக முக்கியமான போட்டியாளர்கள் யார் என்று நாங்கள் முதலிலே பார்ப்போம். முதலாவது காகில் சூப்பர் மார்க்கெட் ஐநூற்றி நாற்பத்தி ஆறு கிளைகள், கீல் சூப்பர் நூற்றி நாற்பது கிளைகள். அதே நேரத்திலே சத்தோச, அது அரசாங்க நிறுவனமாக இருக்கிறது, நானூற்றி முப்பத்தி ஒன்பது கிளைகள். அதே நேரத்திலே லாஃப் சூப்பர் நாற்பது கிளைகள். இந்த லாஃப் சூப்பர் என்பது எங்கள் நாட்டிலே இருபத்தி நாலு மணித்தியாலமும் சூப்பர் மார்க்கெட் திறந்திருக்கின்ற ஒரு சேவையை முதல் முதலே அறிமுகப்படுத்திய ஒரு நிறுவனம். அதை தாண்டி பெட்ரோல் ஷெட்டுகளோடு சூப்பர் மார்க்கெட்டை கொண்டு வருகின்ற அந்த ஒரு கன்செப்டை முதலிலே அறிமுகப்படுத்தியதும் லாஃப்ஸ் தான். அண்மையிலே இந்த லாஃப்ஸ் நிறுவனத்தினுடைய ஐம்பது வீத பங்குகளை தம்மிக்க பெரிதா கொள்வனவு செய்தார் என்பது மிக முக்கியமான ஒரு விடயம். சரி, இப்பொழுது புதிதாக நுழைகின்ற அந்த மிகப்பெரிய நிறுவனம் எது என்று கேட்டால் ஹேலிஸ் பிஎல்சி. மிக பிரதானமான நிறுவனமாக எங்கள் நாட்டிலே இந்த நிறுவனம் இருக்கிறது. பல்துறையை சார்ந்த வியாபாரத்தை கொண்ட நிறுவனமாக இருக்கிறது. டைவர்சிஃபைட் கங்க்ளோமரேட் என்று நாங்கள் சொல்லுவோம். இந்த ஹேலிஸ் இதுதான் முதல் முறையாக சூப்பர் மார்க்கெட் துறைக்குள்ளே வருகின்ற ஒரு தருணம். ஆனால் ஒன்றா இரண்டா வருகின்ற பொழுது நூற்றுக்கும் அதிகமான கிளைகளோடு அது உட்பிரவேசிக்கின்றது. எனவே இருக்கக்கூடிய போட்டியாளர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தித்தான் இருக்கிறது. ஹேலிஸ் வருகின்ற பொழுது எந்த பிராண்டிலே வரப்போகிறது என்பது இன்னும் எங்களுக்கு தெரியாது. சில வேளைகளிலே இந்த ஹேலிஸ் நிறுவனம் தம்மிக்க பெரேராவினுடைய நிறுவனமாக இருப்பதனால் ஏலவே லாஃப் கேஸோடு இணைந்து இது புதிதாக சந்தைக்குள்ளே வரப்போகிறதா அல்லது தனியாக ஒரு பிராண்டாக வரப்போகிறதா என்பதை பொறுத்துத்தான் நாங்கள் பார்க்க வேண்டும். சரி, இப்பொழுது இந்த புதிதாக ஹேலிஸ் உள்நுழைவதனால் நுகர்வோருக்கு என்ன அனுகூலம் கிடைக்கப் போகிறது என்று பார்ப்போம். நுகர்வோருக்கு ஒரு போட்டித்தன்மை இப்பொழுது இண்டஸ்ட்ரியிலே வளர்கின்ற பொழுது விலை குறைவாக பொருட்களை நுகரக்கூடிய ஒரு வாய்ப்பு அவர்களுக்கு கிடைக்கும். தரமான சேவைகளை பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு அவர்களுக்கு கிடைக்கும். பக்கத்திலே இன்னும் ஒரு Super Market வந்ததன் காரணமாக வீதியிலே செல்லுகின்ற பொழுது இலகுவாக நாங்கள் பொருட்களை கொள்வனவு செய்யக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கும். இது எல்லாவற்றையும் தாண்டி புதிய தொழில்நுட்பம் இந்த துறையிலே அறிமுகப்படுத்தப்பட போகின்ற பொழுது அது நுகர்வோர்களுக்கு இன்னும் அனுகூலமாக அமையும். மொத்தத்திலே இந்த துறை வளர்ச்சி அடைகின்ற பொழுது எங்கள் நாட்டினுடைய பொருளாதாரம் இன்னும் ஸ்திரமாக மாறும். சரி, ஹேலிஸ் சூப்பர் மார்க்கெட் துறைக்குள்ளே உள்நுழைவதனால் ஹேலிஸ் நிறுவனத்தினுடைய பங்கின் விலையிலே என்ன மாற்றம் ஏற்பட போகிறது? அதிகரிக்க போகிறதா? அப்படி அதிகரிக்க போகிறது என்று நீங்கள் நினைத்தீர்களாக இருந்தால் கமெண்ட் செக்ஷனிலே கமெண்ட் செய்யுங்கள். அல்லது குறைய போகிறதா? குறைய போகிறதாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனிலே கமெண்ட் செய்யுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரியான பதிவுகள் பிடித்திருந்தால் நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். என்னுடைய தளத்தை தொடர்ச்சியாகவே ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.